வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வேகமாக வெளியே போயிட்ட பின்னாடியே சரவணனும் பழனியும் போயிடுறாங்க. மீதி இருக்கவங்க வீட்டில் இருக்க கோமதி ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்காங்க. அம்மா அப்படின்னு செந்தில் கூப்பிட, டேய் நீ பேசாதடா அப்படின்னு கத்த மீனா மெதுவா கோமதியோட கையை தொட போறாங்க. விடு அப்படின்னு கையை உதறிட்டு வேகமா எழுந்து போறாங்க கோமதி. அம்மா அம்மா அம்மான்னு செந்தில் கூப்பிட்டுக்கிட்டே வர, அத்தை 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 கோவப்படாதீய அத்தை, இங்க பாருங்க அத்தை, சொல்றேன்ல அப்படின்னு கோமதி சோஃபால வந்து உட்கார கூடவே வந்து உட்கார்றாங்க மீனா. கோவப்படாதீ அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, ஆஹா கோவம் இல்லம்மா, எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்லம்மா, வருத்தமா இருக்கு அப்படின்னு கோமதி சொல்லிக்கிட்டு இருக்க, அம்மா அப்படின்னு மறுபடியும் கூப்பிடுறாரு செந்தில். டேய் நீ பேசாதடா, நீ பேசவே பேசாத. அம்மா நீ இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து என்னைக்காவது உன்னை நான் மருமக மாதிரி நடத்தியிருக்கேனா அப்படின்னு கோமதி கேட்க, இல்ல அத்தை, சொந்த பொண்ணு மாதிரி தான் நடத்திருக்கீங்கிறாங்க மீனா. அதுக்கும் மேலதான் உன்னை நடத்தியிருக்கேன். என் பொண்ணுகிட்ட சொல்லாத விஷயத்த கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் எதையுமே மறைச்சதே இல்லை. ஆனா நீ எம்புட்டு பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிற அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை மறைக்கணும்னு எல்லாம் இல்ல அத்தை அப்படின்னு மீனா தவிப்போட சொல்ல, அப்புறம் மறைக்கிறதெல்லாம் இல்ல, சொல்ல வேணான்னு விட்டுட்டீங்களா ஏண்டி, இது என்ன மறக்கிற விஷயமா இது அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோ அப்ப வீட்டுல வேற பிரச்சனை போயிட்டு இருந்தது அத்தை, அதுல போய் இதை எதுக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் விதவிதமா காரணம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, நீ ஏன் கூட தானே இருக்க, அத்தை அத்தை நீ என் முந்தானைய புடிச்சிட்டு சுத்திட்டு தானே இருப்ப, போற போக்குல இப்படி ஒரு விஷயத்த பண்ண போறேன்னு சொன்னா என்னடி ஆக போகுது? உன் மேல கோவப்படுவேனா இல்ல சண்டை போடுவேனா? சந்தோஷம் தானேமா படுவேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை பணம் கொடுத்தாலும் வேலை கிடைக்குமா இல்லையான்னு தெரியல, அதை சொல்லி உங்க யாரையும் பதட்டப்படுத்த கூடாதுன்னு தான் நான் சொல்லல அப்படின்னு மீனா சொல்ல, ஆ சரிம்மா சரி, அப்ப பதட்டப்படுவேன் நானுன்னு நீ சொல்லல, சரி, வேலை கிடைச்ச உடனே நடந்ததை சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லலைன்னு கோமதி கேட்க, அது வந்து அத்தை அத்தை அப்படின்னு மீனா தடுமாறிட்டு இருக்கா. ஆ பாத்தியா பதிலே வரல, ஏன்னா நான் உனக்கு முக்கியமா தெரியலல்ல அதுதான் அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படிலாம் இல்லை அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, அப்படிதாண்டி அப்படியே தான், இதை பாருமா அப்படின்னு ராஜு பக்கம் திரும்பி கூப்பிட அத்தைங்கிறாங்க. ஐயோ உன்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிற கோமதி மயிலுக்கிட்ட திரும்பி ஏமான்னு கூப்பிட ஆ அப்படின்னு பாக்குறாங்க. இவ ஆபீஸ்ல வடை வாங்கி சாப்பிடுவாள்ல, அதுல கொஞ்சம் உப்பு கம்மியா இருந்தா கூட என்கிட்ட வந்து சொல்லுவா, ஆனா இதை சொல்லல அப்படின்னு கோமதி சொல்ல, மயிலுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஆன்னு பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. ஒருவேளை உப்பு பெறாத விஷயத்த சொல்றதுக்கு தான் என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு சுத்துனாலோ என்னமோ அப்படின்னு கோமதி சலிச்சுக்க, ஐயோ என்ன அத்தைங்கிறாங்க மீனா. ஆமா பெரிய விஷயத்தெல்லாம் நம்ம கிட்ட சொல்றதுக்கு நம்மளுக்கு தகுதி இல்லையோ என்னமோ அப்படின்னு கோமதி கன்னத்துல கைய வச்சுக்க, அத்தை அப்படிலாம் இல்ல அத்தை, நானுமே உங்களை என் அம்மா மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், பல தடவை அதை சொல்லவும் செஞ்சிருக்கேன்ல அப்படின்னு மீனா கேட்க, சொன்னதெல்லாம் பார்த்தா வெறும் பொய் வார்த்தை மாதிரி தான் தெரியுது அப்படின்னு கோமதி சொல்ல மீனா ரொம்பவே சங்கடப்படுறாங்க. என்ன அத்தை அப்படின்னு அவங்க அழ ஆரம்பிச்சுட செந்தில் ஒண்ணுமே பேச முடியாம குற்ற உணர்ச்சியோடு நிக்கிறாரு. இதோ பாரு, நான் இப்படியெல்லாம் பேசுறதால உன் புருஷனுக்கு வேலை கிடைச்சதுல சந்தோஷம் இல்லைன்னுலாம் நினைச்சிடாத. எனக்கு ரொம்ப சந்தோஷம், மனசு ரொம்ப நிறைஞ்சு போயிருக்கு. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த சந்தோஷத்துக்கு நான் குறுக்கவே நிக்க மாட்டேம்மா, சந்தோஷமா இருங்க. ஆனா இனிமே என்கிட்ட பேசாத, நீயும் தாண்டா பேசாதங்கிறாங்க கோமதி. அத்தை என்ன அத்தை நீங்கன்னு மீனா அழுதுகிட்டே கேட்க, கருவேப்பிலை கொத்து மாதிரி என்னை தூக்கி எரிஞ்சிட்டல்ல மீனா, இனிமே நீ என்கிட்ட பேசவே பேசாத அப்படிங்கிற கோமதி எழுந்து தள்ளு மயிலு அப்படின்னு மயில நகர்த்தி விட்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. அம்மா அம்மான்னு செந்திலும் அத்தை அத்தைன்னு மீனாவும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அவங்க நேரா கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க. எழுந்திருக்கிற மீனா, அக்கா பாத்தீங்களா அத்தை எப்படி பேசிட்டு போறாங்கன்னு அப்படின்னு மீனா கேட்க மயிலு பரிதாபமா பார்த்துட்டு நிக்கிறாங்க. அக்கா அத்தை கோவமா இருக்காங்க, கோபம் குறைஞ்சது எதுவுமே நடக்காத மாதிரி திரும்ப பேசுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அக்கா அப்படின்னு ராஜு சொல்ல மீனா செந்தில முறைக்க அவர் தலையை குனிஞ்சுக்கிறாரு. மீனா அழுதுகிட்டு கண்ணை தொடச்சிட்டு நிக்க அக்கா அப்படின்னு ஏக்கமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க ராஜி. ஏன் மீனா, அத்தையோட கோபம் நியாயம்தானே? என்கிட்ட சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, ஏன் ராஜு கிட்ட சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா அத்தை கிட்ட சொல்லி இருக்கணும்ல. எங்க ரெண்டு பேர்த்த விடவும் அத்தை ஓ மேலதான் நிறைய பாசம் வச்சிருந்தாங்க, அவங்கள இப்படி வருத்தப்பட வச்சுட்டியே மீனா அப்படின்னு மயிலு தன்னோட கருத்தை பதிவு பண்றாங்க. அக்கா அத்தை தான் புரிஞ்சுக்காம பேசுறாங்கன்னா நீங்களும் அக்கான்னு ராஜி கேக்குறாங்க. இல்ல ராஜி அத்தை அப்படின்னு மயிலு ஏதோ சொல்ல வர, அக்கா எனக்கு தெரிஞ்ச அக்கா எதையுமே மறைக்கணும்னு நினைக்கிறவங்க கிடையாது. இப்படி விஷயத்த சொல்லாம இருக்காங்கன்னா கண்டிப்பா வேற ஏதாவது காரணம் இருக்கும், அப்படிதான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற ராஜி மீனா கிட்ட திரும்பி, அக்கா அத்தையோட கோவம் மாமாவோட கோவம் எல்லாம் சரியாயிடும், உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு ராஜு சொல்ல மீனா அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க. வேல்ஸ் வீட்டுல பாட்டியும் அரசியும் ஒரு சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. அரசி ஒரு செயினை இப்படியும் அப்படியுமா திருப்பி பார்த்துட்டு இருக்க. ஏண்டி கையில வச்சு அழகு பார்க்கவா கொடுத்தேன், கழுத்துல போட்டுக்கங்கிறாங்க பாட்டி. அம்மாச்சி எனக்கு வேண்டாம் அம்மாச்சின்னு அரசி சொல்ல, இங்க பாரு புதுசா கல்யாணம் ஆனவ கழுத்து நிறைய நிறைய நகை போட வேண்டாமா அப்படின்னு பாட்டி சொல்ல, இல்ல எனக்கு நகை போடவே பிடிக்காதுங்கிறாங்க அரசி. அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, நீங்களே போட்டுக்கோங்க நானே உங்களுக்கு போட்டு விடுறேன் அப்படின்னு அரசி பாட்டிக்கே போட்டு விடுறாங்க. ஐயோ என்ன பொண்ணுடி நீ அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க அவங்க கழுத்துல போட்டு விட்டுடுறாங்க அரசி. அரசியோட கழுத்தை பார்த்துட்டு, இங்க பாரு எத்தனை மெல்லிசா ஒரு செயினை போட்டிருக்கிற, அதோட இதையும் சேர்த்து போட்டுக்கன்னா வேணாங்கிற அப்படின்னு பாட்டி சொல்ல, அரசி சிரிச்சிட்டு இருக்க அப்படியே மெதுவா பழனிவேல் அங்க வந்து உட்கார்றாரு. வாடா அப்படின்னு பாட்டி சொல்ல, மாமா எப்படி இருக்கீங்க மாமான்னு அரசி கேக்குறாங்க. அரசி ஒரு பார்வை பார்த்துட்டு அவர் திரும்பிக்க, என்கிட்ட இனிமே பேசவே மாட்டீங்களா அப்படின்னு அரசி கேட்க பேசாம வெளியே பார்வையை திருப்பிக்கிறாரு பழனி. டேய் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற, சின்ன பிள்ளைகிட்ட போய் கோபத்தை காட்டிக்கிட்டு இருக்கிற, பேசுடா அவ தான் பேசுறாள் அப்படின்னு பாட்டி கேட்க தலையை குனிஞ்சுக்கிட்டு, சின்ன பிள்ளைன்னு நினைச்சதுதான் பெரிய தப்பா போச்சு ஆத்தா அப்படின்னு பழனி சொல்ல அரசி தவிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. இதோ பாரு, நடந்ததையே நினைச்சு அதையே பேசிக்கிட்டு இருக்காத, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு விடு அப்படின்னு பாட்டி சொல்ல, மாமா வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க அரசி. எப்படி இருப்பாங்க, நீ செஞ்ச வேலையை நினைச்சு எல்லாருமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்துல அடுத்தடுத்து நல்லது நடக்க போய் அதை நினைச்சு ஆறுதல் பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பழனி சொல்ல, சரி சரி சரவணன் பொண்டாட்டி நல்லா இருக்காளான்னு பாட்டி கேக்குறாங்க. ஆ நல்லா இருக்காங்க, மயிலு நல்லா இருக்காங்க ஆத்தா அப்படின்னு பழனி சொல்ல அரசி முகத்துல சின்னதா சிரிப்பு. வயிற்று புள்ளக்காரிடா, நல்ல சத்தான சாப்பாடா கொடுத்து கோமதி கிட்ட நல்லா பாத்துக்க சொல்லு அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆ அக்கா அதெல்லாம் நல்லபடியா தான் பாத்துக்கிட்டுது, நம்ம செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குது அப்படின்னு பழனி சொல்ல, ஆ அப்படின்னு சந்தோஷ அதிர்ச்சியில வாயை பொழந்துடுறாங்க பாட்டி. அரசியும் ரொம்ப சந்தோஷமா எல்லா பல்லும் தெரிய சிரிக்க, அப்படியா கடவுளே அப்படின்னு கும்பிடுறாங்க பாட்டி. மாமா எப்படி கிடைச்சது, அண்ணன் மறுபடி பரீட்சை எழுதுனாங்களா அப்படின்னு அரசி கேட்க, பரீட்சை எல்லாம் எதுவும் எழுதல ஆத்தா, மீனாவோட அப்பா தான் முயற்சி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு அரசி கேட்டதுக்கு அம்மாவுக்கு பதில் சொல்றாரு பழனி. ஓஹோ அப்படின்னு பாட்டி சந்தோஷத்திலேயே இருக்க, PWDல வேலை நல்ல சம்பளமா அப்படின்னு பழனி சொல்ல பாட்டி சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க, அண்ணனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன், நான் நினைச்ச மாதிரியே வேலை கிடைச்சிருச்சு மாமா, அண்ணனுக்கு நான் வாழ்த்து சொன்னேன்னு சொல்றீங்களா அப்படின்னு அரசி கேட்க, ஆ சொல்றேன்னு தலையை மட்டும் ஆட்டிக்கிறாரு பழனி. ஆமா நீ எப்படி இருக்கன்னு கொஞ்சம் மனசு இறங்கி கேக்குறாரு. எனக்கு என்ன, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு அரசி சொல்ல, அந்த குமார் பையன் உன்னை நல்லா பாத்துக்கிறானான்னு கேக்குறாரு பழனி. ஆ நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்னு அரசி சொல்ல, சரின்னு பழனி தலையாட்ட, டேய் அவ ஒண்ணு முன்ன பின்ன தெரியாத வீட்டுக்கு வாக்கப்பட்டு வரலல்ல, சொந்த மாமே மகனை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா. இந்த பாரு உன் மருமகளை நாங்க எல்லாரும் நல்லபடியா தான் பாத்துக்கிறோம், நீ ஒன்னும் கவலைப்படாத சரியாங்கிறாங்க பாட்டி. நீ சொன்ன சரிதான் ஆத்தா, நான் செந்திலோட விஷயத்த சொல்ல தான் வந்தேன், நான் வர்றேன் வரேம்மா, பத்திரமா இரு அப்படின்னு கிளம்புறாரு பழனி. சரிங்க மாமான்னு அரசி எழுந்து நிற்க கிளம்புறதுக்காக பழனி திரும்ப 3 வேல்ஸும் வர்றாங்க.
கிளம்புற நேரத்துல இதுங்க வேறயா அப்படின்னு அவரு முணுமுணுத்துக்கிட்டு இருக்க, என்னடா என்ன விஷயம்னு கேக்குறாரு முத்துவேல். அது அப்படின்னு பழனி தயங்கிட்டு நிக்க, இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவர் சோஃபால உட்கார, எதிர் சோஃபாவில் சக்திவேலும் அவர் பையனும் உட்கார்றாங்க. என்னடா அந்த வீட்டுல இருந்து தூது சொல்ல வந்தியா அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆ ஆமா, நான் புறா பாருங்க, என் காலில் கடுதாசியை கட்டி தூது விடுறதுக்கு. ஏன்னு நீ வேற, நான் என் ஆத்தாவை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு பழனி சொல்ல, என்னடா வர வர வாயெல்லாம் ரொம்ப துளுக்குது அப்படின்னு சக்திவேல் கேட்க, உங்ககிட்ட பேச முடியாது, நான் வர்றேன்னு கிளம்புறாரு பழனி. ஆளை விடுன்னு சொல்லிக்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. பாட்டி சந்தோஷமா உட்கார்ந்துருக்க போற பழனியை பார்த்துட்டு, ஏன் ஆத்தா உன் மவன் சும்மா எல்லாம் வரமாட்டானே, என்ன தூது எடுத்துக்கிட்டு வந்தான் அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆ சொரக்கால்ல உப்பு இல்லைன்னு சொல்ல வந்தான், ஏதாவது பேசிக்கிட்டே வம்புக்குன்னு அலையிறான் ச்சே அப்படின்னு கழுவி ஊத்திட்டு பாட்டி அரிசியை கூட்டிட்டு உள்ளர போயிடுறாங்க. ஆ சக்திவேல், நாளைக்கு தோப்புல தேங்காய் வெட்டுறோம், ஆளுங்களை வர சொல்லிடுன்னு முத்துவேல் சொல்ல, ஆ சரிங்கண்ணே நான் சொல்லிடுறேன்னு வேகமா தலையாட்டுறாரு சக்திவேல். அப்போ முத்துவேலோட மொபைல் ரிங்காக எடுத்து பார்த்துட்டு கட் பண்ணிட்டு கீழே வைக்கிறாரு. தொண்டையை செருமிக்கிட்டு, அண்ணே யாருண்ணே அப்படின்னு சக்திவேல் கேட்க, குமாருக்கு பொண்ணு பார்த்த இடத்துல இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அரசல் புரசலா விஷயத்தை கேள்விப்பட்டிருக்காங்க போல, அதனாலதான் திரும்ப திரும்ப கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்ல, அப்பாவும் மகனும் அப்படியே அங்கேயும் இங்கேயுமா திரு திருன்னு முழிச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நான் பேசிக்கிறேன், கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிடுறேன் அப்படிங்கிற முத்துவேலு எழுந்து போக அப்பாவும் பையனும் எழுந்து நிற்கிறாங்க. அவர் போனதும் பையன்கிட்ட திரும்பி அரைகிற மாதிரி கையை வாங்கிட்டு, பரதேசி பரதேசி, கோடிக்கணக்கான சொத்தோட அண்ணன் அம்புட்டு அழகா பொண்ணு பார்த்து வச்சிருந்தாரு, ஆனா நீ அந்த பொண்ணை விட்டுட்டு இந்த வெறும்பைய பொண்ணை இழுத்துட்டு வந்திருக்கியடா தாலி கட்டி, தூ அப்படின்னு மகனை துப்புறாரு சக்திவேல். வெக்கமா இல்ல உனக்குன்னு அவரு கேட்க, அப்பா நீங்க தானேப்பா சொன்னீங்க அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி, கல்யாணம் பண்ண சொல்லி நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு குமரவேல் அதிர்ச்சியா கேட்க, ஆமா சொன்னேன் தான், அப்ப இருந்த கோவத்துல சொன்னேன் தான், நீ அவ கல்யாணத்தை நிறுத்தினதோட விட்டுருந்துருக்கணும், உன்னை யார் அவளை தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டு வர சொன்னது, தூ. ஏண்டா அண்ணன் பார்த்த பொண்ணு ஸ்ரீதேவி வாசலோட அப்படியே போயிடுச்சு, இந்த பரதேசி பெத்த மூதேவி வீடு தேடி வந்துருச்சு, உன்னை பார்க்கறதுக்கே எனக்கு வெறுப்பா இருக்குடா, இந்த கல்யாணத்தால உனக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது, இனிமே உனக்கு சாம்பார் ரசம் அர்ச்சனை நடக்காம இருந்தா சரி, போ தலையெழுத்து உனக்கு அப்படின்னு கேவலமா கழுவி ஊத்திட்டு போறாரு சக்திவேல். ஐயோ செம்ம லைஃப், நல்ல லைஃப் போச்சே ஆ அப்படின்னு தனியா நின்னு புலம்பிட்டு இருக்காரு குமரவேல். நைட்டு எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்துருக்க பாண்டியன் காணோம். அம்மா செந்தில் மீனா எங்கன்னு சரவணன் கேட்க, யாருக்கு தெரியும் அப்படின்னு கோமதி வெடுக்குன்னு சொல்ல கதிர் பாக்குறாரு.
ரூமுக்குள்ளதான் இருக்காங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ சாப்பிட வரலையான்னு கேக்குறாரு சரவணன். எனக்கு தெரியாதுடான்னு கோமதி சொல்ல ராஜு கூப்பிட போறாங்க. ஏய் எங்க போற அப்படின்னு கோமதி கேட்க, இல்ல அத்த, அக்கா இன்னும் சாப்பிடவே இல்லை, அதான் கூப்பிட போறேன்னு ராஜு சொல்ல, ஏய் இதுக்கு முன்னாடி உன் அக்கா நீ கூப்பிட்டு தான் வந்து சாப்பிட்டாளா அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றாங்க ராஜி. நீ பேசாம இரு, வந்து பரிமாறு அப்படின்னு கோமதி சொல்ல மயிலு கதிரெல்லாம் கொஞ்சம் அன்ஈசியா ஃபீல் பண்றாங்க. பரிதாபமா பார்த்துட்டு பேசாம உட்கார்ந்துக்கிறாரு சரவணன். அப்போ பாண்டியனும் வந்து உட்கார அவங்களுக்கு ராஜு பரிமாறு போதும் போதுங்கிறாங்க கோமதி. அவங்க பரிமாற அவர் போதும் போதுங்கிறாரு. சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல எல்லாரும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி, எல்லாருமே ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாமேங்கிறாரு பழனி. பாண்டியன் பழனியை முறைக்க கோமதி அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அவங்களோட ஒரே குறிக்கோள் பாண்டியனை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறது மட்டும்தான். ஏண்டா எலே, நான் என்ன எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேனா? இல்ல யாரையும் சாப்பிட விடாம குறவலையை புடிச்சிட்டு இருக்கறனா? பேசாம சாப்பிடுறா அப்படின்னு பாண்டியன் சொல்ல வேற வழி இல்லாம சரின்னு லைட்டா தலையாட்டுறாரு பழனி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுகன்யாவும் அந்த கூட்டத்துல நிக்கிறாங்க. ராஜி மீனா ரூமைய பாத்துட்டு இருக்க, ராஜி ராஜின்னு கூப்பிடுற சுகன்யா அவங்க திரும்பினதும் என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்ல அக்கா இல்லாம ஒரு மாதிரியா இருக்குங்கிறாங்க ராஜி. நான் போய் கூட்டிட்டு வரட்டுமான்னு ராஜி கேட்க, ஏய் சும்மா இருக்க மாட்டாங்கிறாங்க கோமதி. நீ இரு, நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு கதிர் எழுந்து போக பாண்டியன் கோமதிய பாக்குறாரு. உள்ளர வர்ற கதிர், அண்ணன் சாப்பிட வரலையாண்ணே அப்படின்னு கேட்க, அதுக்குதான் உங்க அண்ணனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அவர் தான் வரமாட்டேங்கிறாருங்கிறாங்க மீனா. ஏன்னு அப்படின்னு கதிர் கேட்க, அப்பா மறுபடியும் மீனாவை ஏதாவது சொல்லுவாருடா அப்படின்னு செந்தில் சொல்ல, அதெல்லாம் அவர் ஒன்னும் சொல்ல மாட்டாரு, நீ வாங்குறாரு கதிர். ஏங்க ஏற்கனவே தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, சாப்பிடாம இருந்தா இன்னும் தலைவலிக்குங்கிறாங்க மீனா. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடி, சாப்பாடு வேணா இங்கே கொண்டு வந்து இங்கேயே சாப்பிட்றவான்னு கேக்குறாரு செந்தில். எதுக்கு, அப்புறம் இதை வச்சு தேவையில்லாம இன்னொரு பிரச்சனை வரும். வாண்ணே அண்ணி, அண்ணனை கூட்டிட்டு வாங்க, நீ வாண்ணேன்னு சொல்லிட்டு கதிர் வெளியே போறாரு. பாண்டியன் மறுபடியும் கோமதியை பார்க்க கோமதி புருவத்தை நெரிச்சிட்டு அப்படியே முறைச்சு பாக்குறாங்க. ஏன் மீனா பேசாம உண்மையை சொல்லிடலாம்ல அப்படின்னு செந்தில் கேட்க, ஏங்க நீங்க எதையுமே சொல்ல வேணாங்க அப்படின்னு மீனா சொல்ல, இல்ல மீனா எனக்கு என்னமோ இது தப்பா இருக்கு, என்னால நீ எல்லார்கிட்டயுமே திட்டு வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு செந்தில் சொல்ல, அது பரவாயில்ல, ஆனா நீங்க மட்டும் தயவு செஞ்சு வாயை திறந்துடாதீங்க, வாங்க வந்து முதல்ல சாப்பிடுங்க, வாங்க எந்திரிங்க, வாங்க, அது ஒரு பிரச்சனையாக்காதீங்க, வாங்க அப்படின்னு மீனா செந்திலோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு கதவை திறக்கிறாங்க. வாண்ண அப்படின்னு கதிரும் வா மாப்பிள்ளன்னு பழனியும் கூப்பிட, ஏங்க வாங்க அப்படின்னு மீனாவும் சொல்ல செந்தில் தயங்கிக்கிட்டே வர, உட்காருண்ணே அப்படின்னு சேரை இழுத்து கொடுக்குறாரு கதிர். உட்கார்டா அப்படின்னு பழனியை சொல்ல தயங்கிக்கிட்டே உட்கார்றாரு செந்தில். எங்கிட்ட கொடுங்க நான் பரிமாறுறேன்னு ராஜு வாங்கிட்டு வர்றாங்க. உட்கார்ற செந்தில் அப்படியே அப்பா ஒரு ஓர பார்வை பார்த்துட்டு குனிஞ்சிக்கிறாரு. இந்தாமான்னு சாம்பாரை சுகன்யா கொடுக்க அதை வாங்கிக்கிற மீனா அப்படியே கோமதியை பார்க்க கோமதி வேற எங்கேயோ வெறிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அத்தை வெஜிடபிள் குருமாவா இது, எனக்கு பிடிக்கும்னு பண்ணீங்களா அப்படின்னு மீனா கேட்க, காதுலயே விழாத மாதிரி வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க கோமதி. உடனே ராஜி அதை சமாளிக்கணும்னு, அக்கா ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்குல்ல அப்படின்னு கேட்க, பாக்கிறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மீனா நைசா கோமதியை பார்க்க அவங்க இன்னும் வேற பக்கம் தான் திரும்பிட்டு இருக்காங்க. பாண்டியனும் சாப்பிடாம அப்படியே இறுக்கமா உட்கார்ந்துருக்க மயிலு தொண்டையை கணச்சிக்கிட்டு ஆ ஏன் அத்தை அப்படின்னு கூப்பிட உடனே ஆ அப்படிங்கிறாங்க கோமதி. தேங்காய் பால் ஊத்திருக்கீங்களோன்னு மயிலு கேட்க, ஆமாப்பா, தேங்காய் பால் இல்லாம எப்படி குருமா வைக்கிறது அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல தேங்காய் பால் எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு மயிலு சொல்ல சரவணன் மயில பாக்குறாரு. ஏம்மா அதை முன்னாடி சொல்லக்கூடாதாம்மா? சரி, இனிமே உனக்கு குழந்தை பொறுக்கிற வரைக்கும் நான் குருமாவே வைக்க போறதில்ல சரியான கோமதி கேட்க சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க மயிலு. செந்தில் ஒரு மாதிரி அமைதியும் இறுக்கமுமா இருக்க, மாமா இன்னைக்கு உங்களுக்கு கடையில வேலை எப்படி போச்சு மாமான்னு மீனா கேக்குறாங்க. சரவணனும் சொத்தெழுதி கேட்ட மாதிரி அமைதியா திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இது என்னம்மா எப்பவும் போலதான் போச்சுங்கிறாரு பழனி. இல்ல சித்தப்பா, மொத தடவை நம்ம கடைக்கு வேலைக்கு போயிருக்காருல்ல அதுக்கு கேட்டேங்கிறாங்க மீனா. நீ என்ன இதுக்கு முன்னாடி இவங்க கடைக்கே போகாத மாதிரி பேசுற அப்படின்னு மயிலு கேட்க மீனா என்ன சொல்றதுன்னு யோசிக்க, ஃபுல் டைமா மாமா இன்னைக்கு தானே போயிருக்காருங்கிறாங்க ராஜி. ஆ ஆமான்னு மீனா சொல்லிட்டு இருக்க, அதனாலதான் அக்கா கேக்குறாங்கிறாங்க ராஜி. ஒரு வழியா திக்கி திணறி வேலை தானேம்மா நல்லா போச்சுமாங்கிறாரு சரவணன். சூப்பரா போச்சுன்னு முடிச்சுக்கிறாரு. எல்லாரும் பயங்கர அமைதியா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு நின்னுட்டு இருக்க மீனா மெதுவா மாமான்னு கூப்பிடுறாங்க. மாமா என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படின்னு மீனா கேட்க பாண்டியன் ஒரு பார்வை பார்த்துட்டு பேசாம குனிஞ்சிக்கிறாரு. செம்மடி இந்த மாதிரி ஒரு நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்கிற மாதிரி சுகன்யா பார்க்க, ஏய் நான் சொல்லிடுறேங்கிறாரு செந்தில். அவர் தோல்ல கைய வச்சு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, ஒழுங்கா சாப்பிடுங்கன்னு ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்றாங்க மீனா. அந்த இறுக்கத்தை கொஞ்சம் குறைக்கணும்னு நினைக்கிற கதிர், ஆ அப்புறம் அண்ணே உனக்கு வேலை கிடைச்சத உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிட்டியா அண்ணேன்னு கேக்குறாரு. பெரிய இதுன்ற மாதிரி பாண்டியனும் கோமதியும் உச்சி கொட்டிட்டு திரும்பிக்க, ஆ சொல்லிட்டேங்கிறாரு செந்தில். என்ன சொன்னாங்கன்னு கதிர் கேட்க சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல நம்புற மாதிரி தெரியலையேங்கிறாரு கதிர். குறிப்பா அந்த ஆனந்த் இந்நேரம் உனக்கு சூனியமே வச்சிருப்பான் அப்படின்னு கதிர் சொல்ல அப்படியே ராஜு முகத்துல செந்தில் முகத்துல மீனா முகத்துல ஒரு சின்ன சிரிப்பு வருது. பயங்கரமா கண்ணு வைப்பான் அவன் அப்படின்னு கதிர் சொல்ல, செய்வான் கண்டிப்பா செய்யக்கூடிய ஆளுதான் அவன், பேருக்கு தான் அவன் ஃப்ரெண்டு. ஏமா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இவன் 10வது படிக்கும் போது இவன் ஃபெயில் ஆகணும்னு கோவில் கோவிலா போய் வேண்டிக்கிட்டவன்மா அந்த ஆனந்த் அப்படின்னு பழனி சொல்ல, அடக்கடவுளே இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதே, ஏங்க இன்னும் ஏன் அவன் கூட சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. இவங்க சொல்ற அளவுக்கெல்லாம் அவன் கிடையாது, ஆள் கொஞ்சம் பாவம் தாங்கிறாரு செந்தில். மறுபடியும் அவங்க 4 பேருமே கொஞ்சமா சிரிச்சுக்கிட்டு இருக்க பாண்டியன் அப்படியே உட்கார்ந்துருக்க அவர் தோல்ல கைய வச்சு ஏங்க சாப்பிடுங்கிறாங்க கோமதி. பாண்டியன் அங்கிருந்து அப்படியே கையை உதறிட்டு எழுந்திருச்சு போயிட அதுவரையில் அமைதியா இருந்த சரவணன், யாரு அவனா? பாவம், அவன் எவ்வளவு விஷ வேலையெல்லாம் பார்த்திருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, என்ன பண்ணாரு மாமான்னு சரவணன் கிட்ட கேக்குறாங்க மீனா. ஆ, அதை ஏன் கேக்குற மீனா, என்னென்னமோ பண்ணியிருக்கான் அப்படின்னு சரவணன் சொல்ல ஆரம்பிக்க, ஏய் தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டு வாயை மூடிட்டு சாப்பிட மாட்டீங்களா எல்லாரும்? எம்மாடி எப்படிதான் எதுவுமே நடக்காத மாதிரி ஊர்க்கதையெல்லாம் பேசுறீங்களோ தெரியல அப்படின்னு கோமதி முகத்துல அடிச்ச மாதிரி பேச எல்லார் முகமும் சுண்டி போயிடுது. பாண்டியன் கையை கழுவிட்டு அங்கிருந்து போயிட, பேசாம சாப்பிடுங்கடா அப்படின்னு கோமதி கத்த, சோ நம்மளால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு குற்ற உணர்ச்சியில உட்கார்ந்துருக்காரு செந்தில். எதையோ யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர்றாரு. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.